Welcome to S K real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு ஒரு பதினஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதான் பார்க்கலான்னு வந்திருக்கிறேங்க. இந்த பூமியை பற்றி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பேஜுக்கு நேற்று ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்துக்குங்க, இது ஃபுல்லாமே வந்து தோப்புங்க. உங்களுக்கு வந்து பதினஞ்சு ஏக்கருமே வந்து அருமையான தோப்பு, நல்ல காப்பு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அருமையான காப்பில் இருக்குதுங்க. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துருங்க. இது வந்து மெயின் ரோடுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வில்லேஜுக்கு போகிற மெயின் ரோடு, பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இதில் போயிட்டே இருக்குது. பஸ் ரூட்லேருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. இந்த பூமிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இருக்குது. அது போக தனி கிணறு, ஒரு ரெண்டு போர் வந்துடுதுங்க. பூமி சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிசல் மண் மாதிரி வருங்க, கொஞ்சம் கலர் மண் கலந்த மாதிரி வரும். பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் திருப்பூர் மாவட்டம் பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்ட் ஓனர் வந்து ப்ரைஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணி நேரில் வாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது, லீகலோடு இருக்குது, அப்படியே கொடுத்துடலாங்க. Thanks for வாட்சிங். நன்றி.